பாசத்திற்கினிய தாய்மார்களே, இந்த விழாவிலே கூடியிருக்கிற தியாகி ராமன் செட்டியார் என்கிற சேவையினுடைய உருவமாக திகழ்கிற இவருக்கு 86ஆம் ஆண்டு அகவை விழாவை கொண்டாடுவதற்காக குவிந்திருக்கிற அனைத்து உறவுகளே, சொந்தங்களே, மிக அற்புதமான இந்த விழாவில் பொதுவாக காலை நேரத்தில் இது போன்ற விழாவிற்கு வந்து காத்திருந்து மதிய நேரம் வரை செவிசாய்த்து ஒரு வாழ்த்தரங்கத்தை கேட்பதற்கு இவ்வளவு பொறுமையோடு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய கண்டரமாணிக்கத்தில் ஐயா விழாவில் தான் என்னால் பார்க்க இயலுகிறது. உங்களுக்கு வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எனக்கு இப்பொழுதுதான் ஒரு உண்மை தெரிந்தது. ஐயா அவர்கள் பள்ளி காலத்திலேயே ஆஞ்சநேயராக இருந்து நாடகம் இல்ல வேடம் போட்டார் என்று சொல்ல வருவதற்குள் நீங்கள் கையை காண்பித்தால் அதற்கு பொருள் வராது. பள்ளி காலத்திலேயே ஆஞ்சநேயராக வேடமிட்டார் என்று சொல்லுகிற போது கூட எனக்கு விளங்கவில்லை. நான் ஐயா சுந்தரம் செட்டியார் அவர்கள் சொல்லுகிற போது கொஞ்சம் வேடம்தான் போட்டாரோ என்று முதல்ல நினைச்சேன். ஆனா எப்ப ஜோதிட பேராசிரியர் வந்து மூல நட்சத்திரம்னு சொன்னாரோ இப்ப முடிவு பண்ண சாட்சாத் ஆஞ்சநேயரே இவர்தான் இருக்கப்படாதா? ஏன்னா ராமனுடைய பெரிய வெற்றிக்கு காரணமாக திகழ்ந்தவனே அனுமன் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஏன் இவர் சேவை செய்கிறார், தொண்டு செய்கிறார், நகர கோவில்களுக்கெல்லாம் பாடுபடுகிறார், பெரிய பெரிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார், பல பேருக்கு போய் அந்த அணுக்க தொண்டராக இருந்து அவ்வளவு பேருடைய சிக்கல்களுக்கும் தீர்வு காணுகிறார், எல்லோருடைய நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்றால் மூல நட்சத்திரம் அனுமார் எப்படி ராமருக்கு உதவி செய்தாரோ அதே போல இவரும் இந்த மக்களுக்கு, சமூகத்திற்கு உதவியாற்றிக் கொண்டே இருக்கிறவராக திகழ்கிறார். அந்த உதவி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கைதட்டிய 17 பேருக்கு மட்டும் நன்றிகளை உரித்தாக்கி, பொதுவாக ராமர்களுக்கும் ராமராஜ்யத்துக்கும் கரவொலி குறைவாகத்தான் இப்பொழுது இருக்கிறது. இருந்தாலும் அதை சொல்லுவதற்கு நான் ராமநாதன் என்கிற முறையில் கொஞ்சம் தகுதி வாய்ந்தவன், பெயரால பெயருக்காவது கொஞ்சம் தகுதி வாய்ந்தவன் என்கிற முறையில் ரொம்ப எனக்கு பாசத்திற்குரிய பெரியவர் ஐயா அவர்கள். ஒரே நேரத்தில் ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போவார். உடனே உச்சபட்சமான கோபத்துக்கு போய் அடுத்த நிமிஷம் அதுக்கான காரணத்தை சொன்னோன்னு அப்படியே ரொம்ப குளுமையாகி குழந்தையா மாறுவார். இது ரெண்டையும் நம்ம ஐயாட்ட பார்க்க முடியும். எனக்கு இப்ப என்னன்னா ஒரே வருத்தம், இந்த விழாவில் கருப்பழனி பண்ண நம்ம வந்தவங்களை பத்தி இல்லை, பத்திரிகையில போட்டு வராம இருக்காங்க பத்தியில, நான் அவங்க பாடு என்ன ஆக போதோ, இருந்தாலும் பரவாயில்ல, அது சொல்லிட்டாங்களா பரவாயில்ல, நான் நகைச்சுவைக்காக சொன்னேன், தப்பா நீங்க வாட்டுக்கு அவங்க பாடு வச்சுங்க. நான் உண்மையிலே எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல ஒரு பிரியத்தோடு அவர்கள் இல்லத்திலும் அவர்கள் விழாவை இவர் போய் நின்று அங்கே தூணாக நின்று செய்து வைத்திருப்பார். அதுதான் முக்கியம்.
அவர்கள் வீட்டு விழாவை இவர் இல்லத்தினுடைய விழா போல் என்று நிறக்க செய்திருப்பார். அதனாலே ஐயாவுடைய 86ஆம் ஆண்டு விழாவை நம்முடைய தெற்குப்பட்டில வந்து நடத்த வேண்டும் என்று நாங்க சண்முகன் பேசுற போது என்கிட்ட சொன்னாங்க. பக்கத்துல காரைக்குடியில எல்லாம் வச்சிருந்தா ஐயாவுக்கு பெரிய இன்னும் கூட்டம் அதிகமா வந்திருக்குன்னாங்க. இல்ல, பெருமை என்ன தெரியுமா, இத்தனை பேரை இந்த மாணிக்க நாச்சி வாசலுக்கு அழைத்து வந்தது உங்களுக்கு இன்னும் புண்ணியம். இது போன்ற மக்களை சந்திப்பதற்கு, இந்த மண்ணை பார்ப்பதற்கு, இந்த மகத்துவமான மண்ணில் மிதிப்பதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறீர்கள். இன்னொன்று, இந்த விழாவிலே நாம் நினைவு கூறத்தக்க சிறப்பு என்ன அப்படின்னா, மாணிக்கநாச்சி அம்பாள் கோவில்ல தான் இந்த நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று அந்த இறைமை முடிவு செய்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். எங்கெங்கோ வைக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் நிகழ்வு நடக்க வேண்டும் என்கிற மிகச்சிறந்த அந்த அமைப்பு இங்கே உருவாகி இருக்கிறது. அதுல ரொம்ப குறிப்பு என்னன்னா, ஐயா அவர்கள் இந்த விழாவை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்கிற போது சில பேரெல்லாம் வரணும்னு விரும்பினாங்க. அது காலத்தினுடைய அமைப்பு, இவர்கள் தான் வர வேண்டும் என்கிற அமைப்பு உருவாகி இன்றைக்கு விழா நடந்திருக்கிறது. இதற்கு முதலாவதாக நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய நபர் ரெண்டு பேர். ஒருத்தங்க இந்த கோயிலுடைய நிர்வாகிகளாக இருக்கிறவர்களும் பூசாரிகளுக்கும் ஒரு பெரிய கரவொலி கொடுத்து நாம வாழ்த்தணும். அவங்கதான் இதை முதல்ல, ஐயா நீங்க விழா நடத்துறதை எங்க கோயில நடத்துங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ராஜாளி கதிரேசன் அவரோட பூசாரிகள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பா சொன்னார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு கரவொலியை கொடுத்து நாம் வாழ்த்த வேண்டும். அப்ப என்ன சிறப்பு தெரியுமா? ஒரு மனிதன் சற்று தளருகிற போது தூக்கி நிறுத்துகிற தூணாக அந்த கோவிலை சார்ந்த பூசாரிகளும் அந்த உறவும் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு இவர் எப்படி இருந்திருப்பார், இவர்களுக்கு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற அந்த உறவு பாலத்தை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் அப்படிப்பட்ட மகத்துவமான மனிதர் திரு ராமன் செட்டியார் அவர்கள்.
நல்லா இருக்கீங்களா? தெரியுதா? கருப்பையா.
அதனால ரொம்ப சிறப்பு. நான் அவர்களை வாழ்த்துகிறேன். ஒரு முதல்ல நான் பூசாரிகளை சொன்னேன். ரெண்டாவது, இதற்கு என்ன ஏற்பாடுகளை எல்லாம் நம்ம செய்யணுமோ அதுக்கெல்லாம் தூணா நான் நிற்கிறேன்னு முதல்ல சொன்னவர் வள்ளல் திரு சேது குமணன் அவர்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய நம்ம கரவொலியை கொடுத்து வாழ்த்தணும். இன்னைக்கு அவங்க அயல் நாட்டில் இருக்கிறதுனால வர இயலாத ஒரு வாய்ப்பு, இருப்பினும் கூட உள்ளத்தால் வாழ்த்தக்கூடிய ஒரு பெருந்தகை. அதனால நம்ம இந்த விழாவிற்கு நிறைய பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். பத்திரிகையிலே குறித்த வண்ணம் நிறைய பெருமக்கள். போச்சலுக்குரிய அண்ணன் திரு எங்கள் தேவகோட்டை கம்பன் கழகத்தினுடைய தலைவர், இந்த ஊரோட மாப்பிள்ளை, செட்டிநாட்டினுடைய ஜவஹர்லால் நேரு என்று அழைக்கப்படக்கூடியவர். தோற்றத்தால நல்லா கரவொலி கொடுக்கலாம். தோற்றத்தால மட்டுமல்ல, செயல்பாட்டாலையும் சிந்தனையாலையும் அடுத்து வரக்கூடிய நகரத்தார் சமூகத்தினுடைய மிக சிறப்பான தர்மம் மிகுந்த அறப்பதவிகளை அலங்கரிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நான் அவர்களுக்கு முன்வைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு மிகவும் தகுதி வாய்ந்தவர்கள். இந்த ஊருடைய மாப்பிள்ளை மிகப்பெரிய அறம் செய்த வைநாகரம் நாகப்ப செட்டியார் அவர்களுடைய பேரன், அது ரொம்ப முக்கியம். மதுரை மீனாட்சி அம்மன் திருப்பணி பண்ணவருடைய பேரன். அதே போல மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மறுமுறையும் சேவையாற்ற சென்ற கண்டரமாணிக்கம் நாராயணன் செட்டியார் அவருடைய மாப்பிள்ளை. இன்னொன்று கருமுத்து தியாகராஜ செட்டியாருடைய பேத்தி கணவர். எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. அவர்கள் இந்த விழாவிலே வந்து அலங்கரிக்கிறார்கள். மலேசியா பழனியாண்டவர் என்று அழைக்கப்படக்கூடிய தெலுக்கிந்தான் தண்டாயுதபாணி ஆலயத்தினுடைய அறங்காவலராக இருந்து சிறப்பிக்கக்கூடியவர்கள். அதே போல இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கிற அண்ணன் சோமசுந்தரன் அவர்களைப் போல பெருமதிப்பிற்குரிய நடமாடும் கண்டரமாணிக்கம் வள்ளலாராக திகழக்கூடியவர். வள்ளலார் வேஷமிட்டு.